வணக்கம் நண்பர்களே. பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியாவின் வீறு நடைக்கு முற்றுப்புள்ளி. ஜெமிமா ரோட்ரிக்ஸின் அபார சதத்தால் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது இந்தியா. நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம், வீடியோவுக்குள்ளே போகலாம். பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியாவின் வீறு நடைக்கு முற்றுப்புள்ளி. ஜெமிமா ரோட்ரிக்ஸின் அபார சதத்தால் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது இந்தியா. 339 ரன் இலக்கை விரட்டி பிடித்து சாதனை. பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் பரபரப்பான அரையிறுதியில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. ஜெமிமா ரோட்ரிக்ஸ் சதம் அடித்து பிரமாதப்படுத்தினார். பெண்கள் உலகக்கோப்பை இந்தியாவில் நடந்து வரும் 13வது பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி கிளைமாக்ஸ் கட்டத்திற்கு வந்துவிட்டது. இதில் மராட்டிய மாநிலம் நவி மும்பையில் உள்ள DY Patil ஸ்டேடியத்தில் நேற்று நடந்த இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் 7 முறை சாம்பியனான ஆஸ்திரேலியா அணி இந்தியாவை எதிர்கொண்டது. இந்தியா அணியில் 3 மாற்றமாக காயமடைந்த பிரதிகா ராவல், உமா சேத்ரி, ஹர்லின் தியோல் ஆகியோர் நீக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக ஷபாலி வர்மா, ரிச்சா கோஷ், கிரந்தி கவுட் ஆகியோர் இடம்பெற்றனர். ஆஸ்திரேலியா அணியில் காயத்தில் இருந்து குணமடைந்த கேப்டன் அலிசா ஹீலி, சோபி மோலினெக்ஸ் திரும்பியதால் வேர்ஹோம், ஜார்ஜியா வோல் வெளியே உட்கார வைக்கப்பட்டனர். ஆஸ்திரேலியா உள்ளூர் கிரிக்கெட் கிளப் வீரர் 17 வயதான பென் ஆஸ்டின் பயிற்சியின் போது பந்து தாக்கி நேற்று மரணம் அடைந்தார். அவரது மறைவுக்கு அனுதாபம் தெரிவிக்கும் வகையில் இரு அணியினரும் கைகளில் கருப்பு பட்டை கட்டியிருந்தனர். டாஸ் ஜெயித்த ஆஸ்திரேலியா பேட்டிங்கிற்கு உகந்த இந்த ஆடுகளத்தில் முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்தது. இதனையடுத்து கேப்டன் அலிசா ஹீலியும் போபி லிச் ஃபீல்டும் ஆஸ்திரேலியா அணியின் இன்னிங்ஸை தொடங்கினார்கள். அலிசா 5 ரன்களில் கிரந்தி கவுட்டின் பந்தில் சிக்கினார். இரண்டாவது விக்கெட்டுக்கு லிச் ஃபீல்டுடன் எலிஸ் பெர்ரி ஜோடி சேர்ந்து இந்திய பந்து வீச்சுகளை அடித்து நொறுக்கினார்கள். குறிப்பாக லிச் ஃபீல்டு மைதானத்தின் நாலாபுறமும் பந்துகளை தெறிக்க விட்டார். அவரது பேட்டிங் ஜாலத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இந்திய அணியின் பவுலர்கள் தடுமாறினார்கள்.
அபாரமாக ஆடிய லிட்ச்ஃபீல்டு 77 பந்துகளில் தனது மூன்றாவது சதத்தை நிறைவு செய்தார். இதன் மூலம் உலகக்கோப்பை நாக் அவுட் சுற்றில் சதம் அடித்த இளம் வீராங்கனை என்ற சிறப்பை 22 வயதான லிட்ச்ஃபீல்டு பெற்றார். அணியின் ஸ்கோர் 180ஆக உயர்ந்தபோது 27.2 ஓவர். லிட்ச்ஃபீல்டு 119 ரன்களில் 98 பந்து, 17 பவுண்டரி மற்றும் 3 சிக்சர்கள். அமன்ஜோத் கவுரின் பந்தில் போல்டானார். அடுத்து வந்த பெத் மூனி 24 ரன்கள், அனபெல் சுதர்லாண்டு 3 ரன்கள், எலிஸ் பெர்ரி 77 ரன்கள் 88 பந்துகளில் 6 பவுண்டரி மற்றும் 2 சிக்சர்கள், தாலியா மெக்ராத் 12 ரன்கள் ஆகியோர் குறிப்பிட்ட இடைவெளிகளில் வெளியேறினார்கள். இதனால் அவர்களின் ரன் ரேட்டு சற்று குறைவது போல தோன்றியது. ஆனால் கடைசி கட்டத்தில் ஆஷ்லி கார்ட்னர் மட்டையை தடாலடியாக சுழட்டி ஸ்கோரை மறுபடியும் எகிற வைத்தார். அவர் 45 பந்துகளில் 4 பவுண்டரி மற்றும் 4 சிக்சர்களுடன் 63 ரன்கள் விளாசினார். முடிவில் ஆஸ்திரேலியா அணி 49.5 ஓவர்களில் 338 ரன்கள் சேர்த்து ஆல் அவுட் ஆனது. இந்திய தரப்பில் சுழற்பந்து வீச்சாளர்கள் ஸ்ரீ சரணி, தீப்தி சர்மா தலா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்கள். ஜெமிமா மிரட்டல். அடுத்து ஆட வந்த இந்திய அணியினர் அடுத்து 339 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற மெகா இலக்கை நோக்கி இந்திய அணியினர் ஆடினார்கள். தொடக்க ஆட்டக்காரர்கள் ஷபாலி வர்மா 10 ரன்கள், ஸ்மிருதி மந்தனா 24 ரன்கள் ஆகியோர் ஏமாற்றம் அளித்தனர். மூன்றாவது விக்கெட்டிற்கு ஜெமிமா ரோட்ரிக்ஸும் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுரும் இணைந்து அணியை சரிவில் இருந்து மீட்டதுடன் ரன் ரேட்டை 6க்கும் குறையாமல் நகர்த்தினார்கள். ஏதுவான பந்துகளை எல்லை கோட்டுக்கு ஓடவிட்டு உள்ளூர் ரசிகர்களை குதூகூலப்படுத்தினார்கள். வெற்றி பாதைக்கு அடித்தளமிட்ட இந்த ஜோடியின் ஸ்கோர் 226ஐ எட்டிய போது பிரிந்தது. ஹர்மன்பிரீத் கவுர் 89 ரன்களில் 88 பந்துகளில் 10 பவுண்டரி மற்றும் 2 சிக்சர்களில் ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த தீப்தி சர்மா 24 ரன்களில் ரன் அவுட் ஆனார். இதற்கிடையே ஜெமிமா ரோட்ரிக்ஸ் தனது மூன்றாவது சதத்தை ருசித்தார். அவருக்கு அதிர்ஷ்டமும் துணை நின்றது. முன்னதாக 82 ரன்களில் கொடுத்த எளிதான கேட்ச் வாய்ப்பை கேப்டனும் விக்கெட் கீப்பருமான அலிசா ஹீலி கோட்டை விட்டார். இதேபோல அவர் 106 ரன்களில் வழங்கிய எளிதான கேட்சை தாலியா மெக்ரத் நழுவ விட்டார். இது அவருக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கும் அதிர்ஷ்டமாக மாறியது. ஆறாவது வரிசையில் இறங்கிய ரிச்சா கோஷ் 16 பந்துகளில் 26 ரன்கள், 2 பவுண்டரி மற்றும் 2 சிக்சர்கள் சேர்த்து நெருக்கடியை குறைத்தார். மறுமுனையில் நங்கூரம் பாய்ச்சியது போல நிலைத்து கொண்டு அட்டகாசமாக ஆடிய ஜெமிமா அணியை வெற்றிகரமாக கரை சேர்க்க உதவினார். இறுதியில் அமன்ஜோத் கவுரின் பவுண்டரியுடன் இந்தியா வெற்றிக்கனியை பறித்தது. இந்தியா வெற்றி. இந்திய அணி 48.3 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளுக்கு 341 ரன்களை குவித்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் சூப்பரான வெற்றியோடு மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. ஜெமிமா ரோட்ரிக்ஸ் 127 ரன்களுடனும் 134 பந்துகளில் 14 பவுண்டரிகள், அமன்ஜோத் கவுர் 15 ரன்களுடனும் களத்தில் இருந்தனர். எக்ஸ்ட்ரா வகையினில் மட்டும் 15 வைடு உட்பட 26 ரன்கள் கிடைத்தது. பெண்கள் ஒருநாள் போட்டி வரலாற்றில் ஒரு அணி விரட்டி பிடித்த அதிகபட்ச சேசிங் இதுதான். இதற்கு முன்பு இதே உலகக்கோப்பையில் இந்தியாவிற்கு எதிரான லீக்கில் 331 ரன்கள் இலக்கை ஆஸ்திரேலியா துரத்தி பிடித்ததே சாதனையாக இருந்து வந்தது. அந்த சாதனையை முறியடித்ததுடன் அந்த தோல்விக்கும் இந்தியா சுட சுட பதிலடி கொடுத்து இருக்கிறது. மேலும் பெண்கள் உலகக்கோப்பையில் தொடர்ச்சியாக 15 ஆட்டங்களில் வெற்றி பெற்றிருந்த ஆஸ்திரேலியாவின் வீறு நடையும் முடிவிற்கு வந்தது. ஜெமிமா கண்ணீர். 127 ரன்கள் திரட்டி ஆட்ட நாயகியாக ஜொலித்த இந்திய மிடில் வரிசை பேட்ஸ்மேன் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் வெற்றி பெற்றதும் உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்த கண்ணீர் விட்டார். எல்லாம் கனவு போல உள்ளதாகவும் தன் மீது நம்பிக்கை வைத்த அனைவருக்கும் நன்றி என்று கூறி நெகிழ்ந்தார். நாக் அவுட் சுற்றில் முதல் முறையாக இந்திய அணி உலகக்கோப்பையில் இதற்கு முன்பு 200 ரன்களுக்கு மேலான இலக்கை கூட சேசிங் செய்ததில்லை. இப்போது 339 ரன்களை செம ஜோராக சேஸ் செய்து எட்டி பிடித்து இருக்கின்றது. ஆண்கள் மற்றும் பெண்கள் ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையை எடுத்துக்கொண்டால் நாக் அவுட் சுற்றில் இதற்கு முன்பு எந்த அணியும் 300 ரன்களுக்கு மேலான இலக்கை விரட்டி பிடித்ததில்லை. ஆண்கள் உலகக்கோப்பையில் 2015ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான அரையிறுதியில் நியூசிலாந்து அணி 298 ரன்கள் இலக்கை எட்டியது இந்த வகையில் அதிகபட்சமாக இருந்தது. அவற்றையெல்லாம் தகர்த்து இப்போது இந்தியா அந்த சாதனையை தன் வசப்படுத்தி இருக்கின்றது. இறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் மோதல். பெண்கள் உலகக்கோப்பையில் இந்திய அணி இறுதிப் போட்டிகளில் கால் பதிப்பது இது மூன்றாவது முறையாகும். ஏற்கனவே 2005ஆம் ஆண்டு மற்றும் 2017ஆம் ஆண்டுகளில் இறுதி ஆட்டத்தில் கலந்து கொண்டு தோல்வி அடைந்து இருந்தது. வருகிற 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இதே நவி மும்பையில் நடக்கும் இறுதி ஆட்டத்தில் இந்திய அணியும் தென்னாப்பிரிக்காவுடன் மோதுகின்றது. தென்னாப்பிரிக்கா முதன்முறையாக இறுதிச் சுற்றுக்குள் வந்திருப்பதால் இந்த முறை புதிய அணி மகுடத்தை சூடப்போகின்றது. நாம் நடக்கும் இந்த போட்டியில் நம்ம இந்திய அணி வெற்றி பெற என்னுடைய Instagram நண்பர்கள் சார்பாகவும் YouTube நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் Facebook நண்பர்கள் சார்பாகவும் வாழ்த்துகின்றேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.